அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோன்னு என்ன பார்த்தீங்கன்னா, சகல நன்மைகளையும் தரும் தை வெள்ளி வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி தை மாதத்தின் 25ஆம் நாள், தை மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை வருகிறது. வெள்ளிக்கிழமையே சிறப்பு மிகுந்ததுதான். அதிலும் தை மாத வெள்ளிக்கிழமை என்பது மிகவும் சிறப்புக்குரியதாக திகழ்கிறது. இதோடு மட்டுமல்லாமல் அன்றைய தினம் ஷியாமலா நவராத்திரியின் கடைசி நாள் என்பதால் அம்பிகை வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாளாக திகழ்கிறது. இந்த நாளில் பராசக்தியை நாம் எந்த முறையில் வழிபாடு செய்தால் அனைத்து விதமான நன்மைகளும் நம்மை தேடி வரும் என்றுதான் இன்று நாம் பார்க்க போகிறோம். வருடத்திற்கு ஒரு முறை தை மாதத்தில் வரக்கூடிய நவராத்திரி தான் இந்த ஷியாமலா நவராத்திரியாக திகழ்கிறது. இது ஷியாமலா தேவியை வழிபாடு செய்வதற்குரிய நவராத்திரியாக கருதப்படுகிறது. ஷியாமலாவை நாம் வழிபாடு செய்வதன் மூலம் நம் வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலவும். இதோடு படிக்கிற பிள்ளைகளுக்கு சிறந்த ஞானம் உண்டாகும். கல்வி அறிவில் மேலோங்கி இருப்பார்கள் என கூறிக்கொண்டே செல்லலாம். அப்படிப்பட்ட ஷியாமலா நவராத்திரியின் கடைசி நாளான தை மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இதோடு மட்டுமல்லாமல் இன்றைய தினத்தில் 3 திதிகள் சேர்ந்து வருகிறது. அதிகாலை 1:17 வரை நவமி திதி இருக்கிறது. அதற்கு பிறகு இரவு 11:26 வரை தசமி திதி இருக்கிறது. அதற்கு பிறகு ஏகாதசி திதி தொடங்குகிறது. 3 திதிகள் சேர்ந்து வரக்கூடிய நாளாகவும் ஷியாமலா நவராத்திரியின் கடைசி நாளாகவும் தை மாதத்தின் கடைசி வெள்ளியாகவும் திகழக்கூடிய இந்த நாள் அம்பிகை வழிபாட்டிற்கு மிகவும் சிறப்பு மிகுந்த நாளாக கருதப்படுகிறது. இன்றைய தினத்தில் நாம் ஷியாமலா தேவியை வழிபாடு செய்தாலும் சரி, அல்லது மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்தாலும் சரி, அல்லது பெண் தெய்வமாக எந்த தெய்வம் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த தெய்வத்தை வழிபாடு செய்தாலும் ஷியாமலா நவராத்திரி வழிபாட்டிற்குரிய பலனை பெற முடியும். இதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் தீபம் ஏற்றுவது மட்டும்தான். மாலை 6 மணிக்கு வீட்டு பூஜை அறையில் ஒரு தாம்பாளத்தட்டை வைத்துக் கொள்ளுங்கள். அதில் மஞ்சள் தூளை பரப்பி அதற்கு நடுவே ஒரு அகல் விளக்கை வைத்துக் கொள்ளுங்கள். அதில் நல்லெண்ணெய் அல்லது நெய் அல்லது தேங்காய் எண்ணெய் இவை மூன்றில் ஏதாவது ஒன்றை ஊற்றி மஞ்சள் நிற திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை ஏற்றிய பிறகு ஓம் சக்தி என்ற மந்திரத்தை சத்தமாக வாய்விட்டு 108 முறை கூற வேண்டும். நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அர்ச்சனை செய்து முடித்த பிறகு கற்பூர தீபதூப ஆராதனை காட்ட வேண்டும். கண்டிப்பான முறையில் வீட்டு நிலைவாசலுக்கு சாம்பிராணி தூபம் காட்டி வீடு முழுவதுமே சாம்பிராணி தூபத்தை காட்ட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் பராசக்தியின் அருளால் நம்மிடம் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தீய சக்திகளும் விலகி சகல நன்மைகளும் நம்மை தேடி வரும். முழு மனதோடு அம்பிகைக்கு இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து இந்த முறையில் வழிபாடு செய்யக்கூடிய ஒவ்வொரு வீட்டிலுமே அம்பிகையின் அருளால் அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.